கர்த்தராய் இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். எல்லா பலவீனதைகளை மாற்ற, கண்ணுநீரான சூழ்நிலைகளை மாற்ற அவர் உண்மையுள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புதகமைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையின் கரம் எங்களை தொடுதகமைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலே தேவ பிரசன்னம் எங்கள் நடுவில் இறங்குதகமைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை தொடும், நீர் எங்களை ஆசீர்வதியும். எல்லா பலவீனதைகளை மாற்று, எல்லா கவலைகளை கண்ணுநீர்களை மாற்று. நீர் உண்மையுள்ள தேவனாய் இருக்குதகமைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் கடந்து வந்திருக்கிற ஓரோ மக்கள் மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கி வருதகமைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்குதகமைக்காக ஸ்தோத்திரம். எங்களை நீர் தொடும், எங்களை நீர் ஆசீர்வதியும் அப்பா. இன்னைக்கு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கும் போது உம்முடைய பிரசன்னத்தால், உம்முடைய ஞானத்தால், கிருபையால் நிரப்பி நீர் ஆசீர்வதியும். இன்னைக்கு அப்பா வந்திருக்கிற ஓரோ மக்களுடைய குடும்பங்களிலும் ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்குதகமைக்காக ஸ்தோத்திரம். யூடியூபிலோட ஆண்டவரே, கூகுளிலோட யாரெல்லாம் பார்க்குதோ எல்லா மக்கள் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கி வருதகமைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் கூட இரும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துது தேவன். ரோமர் 8ஆம் அதிகாரம் അതിന്റെ 15-ാമത്തെ വസനം നാം വാസിച്ച് കേൾக்கலாம். ரோமர் 8-ஆம் அதிகாரம் അതിന്റെ 15-ാമത്തെ വസനം. അതെ, அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமத்தத்தின் ஆவியை இராமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது அநேகம் பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வரலாம். அநேகம் வியாதிகள், பலவீனங்கள் நம் வாழ்க்கையில் வரும்போது நாம் சில நேரத்தில் பயப்பட்டு போகிறார். இந்த பயம் நம் வாழ்க்கையில் அநேக நாளுகளில் மக்களை விசுவாசத்திலிருந்து தூர கொண்டு போகிறது நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை இங்கே சொல்லப்படுகிறார். அந்தபடியே நீங்க திரும்பவும் பயப்படுவதற்காக ஏதோ ஒரு அடிமத்தத்தின் ஆவியை அல்ல நீங்க பெற்று கொண்டிருக்குது. உங்களுக்குள்ள இருக்குது ஆவி என்ன என்று நீங்க புரிய வேண்டும். எனக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்குது ஆவி, அது என்ன ஆவி என்று நாம் புரிய வேண்டும். இங்கே சொல்லுகிறார், நீங்க பயப்படுகிறதுக்காக ஏதோ ஒரு அடிமத்தத்தின் ஆவியை அல்ல நம்ம பெற்று கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் நீங்க அடிமைக்காய் இருக்க விரும்புதா? இன்னைக்கு நீங்க அடிமையா இருக்கிறதுக்காக இந்த ஆவியை பெற்று கொண்டிருக்குதா? அப்படி இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, பயம் நம் வாழ்க்கையில் வரும்போது நாம் அடிமையாய் மாற்றப்படுகிறார். சில நேரத்தில் அந்த பயத்துக்கு அடிமையாய் மாற்றப்படுகிறார். சிலர் வியாதி வரும்போதே அவங்க பயப்படுகிறார். அந்த அடிமையாய் மாற்றப்படுகிற சூழ்நிலைக்குள்ளே அவங்க கடந்து வருகிறார். நாம் பெற்று கொண்டிருக்கிற ஆவி, அதை புத்திர சுவீகாரத்தின் ஆவியே ஞானும் நீங்களும் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். ஆண்டவர் நம் தகப்பனாய் இருக்கிறார். அந்த தகப்பனாய் இருக்கிற ஆண்டவருக்கு முன்பாக நாம் புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நீங்களும் ஞானும் கர்த்தருக்கு முன்பாக புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ இந்த நாடுகளில் நமக்குள்ள அதை பயம் இருக்கக்கூடாது. அநேக நாளுகளில் நாம் வசனத்தாலே சொல்லும் போதும் விசுவாசிகள் கிட்ட சொல்லுகிறார், நீங்க பயப்படாதிருங்கள். கர்த்தர் சொல்லும் போது வசனத்தை எடுத்து பேசும் போதும் ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்ன? பயப்படாதீங்கள். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன், அவர் நம்மை பலப்படுத்துகிற தேவன், அவர் நம்மை கைவிடுத தேவன் அல்ல. இந்த நாளுகளில் நாம் புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறார், கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக் கொண்டிருக்கிறார். நாம் திரும்பியும் அடிமையாய் மாற்றப்பட விரும்புதா?
திரும்பியும் அடிமையாயிருக்க விரும்புதா? அப்படி இல்லை. நாம் அடிமையாயிருக்கிற இடத்திலிருந்து, அதை சாத்தாண்ட கிரியைகளிலிருந்து கர்த்தர் நம்மை கூப்பிட்டு அழைத்திருக்கிறார். அந்த தேவன் நம்மை விடுவித்திருக்கிறார், நம்மை வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் திருப்பியும் அடிமையாய் போகிறதுக்கு விரும்பக்கூடாது. அநேக மக்கள் பாவத்தில் இருக்கிறார், பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறார். அநேகர் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கும் போது இயேசுவின் ரத்தத்தால் இயேசு நம்மை மீட்புக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். இயேசு நம்மை விடுதலுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். ஒரு விடுதல் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் போது நாம் இப்போ அடிமையாய் அல்ல, ஏதோ ஒரு பந்தனத்துக்குள்ளே அல்ல, ஏதோ ஒரு கண்ணீரான சூழ்நிலைக்குள்ளே அல்ல. ஞானும் நீங்களும் இந்த நேரத்தில் பயத்திலிருந்து ஒரு விடுதலை பெற்றுக் கொள்ளப்படட்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பயத்திலிருந்து வெளியில் வரட்டும், பயத்திலிருந்து வெளியில் வரட்டும். அப்போ பயம் நம்மை அடிமையாய் மாற்றும். அப்போ இங்கே வசனம் அது ரோமர் 8ஆம் அதிகாரம் അതിന്റെ 15ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, அந்தபடி திரும்பவும் நீங்க பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமத்துவத்தின் ஆவியே இராமல், நாம் அடிமத்துவத்தின் ஆவியே இராமல் நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுத ஒரு புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறார்? நாம் நம்முடைய தகப்பனாயிருக்கிற கர்த்தருக்கு பிள்ளைகளாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. இப்போ நீங்களும் ஞானும் கர்த்தருடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அடிமத்தத்தின் ஆவி அதை விட்டுவிடப்பட வேண்டும். அதை பயத்தின் ஆவி உன்னோட வாழ்க்கையிலிருந்து விட்டுவிடப்பட வேண்டும். இந்த நாடுகளில் அதை திருப்பி திருப்பி பயப்பட்டுட்டு இருக்குதுன்னா அதுக்கு அர்த்தம் நமக்குள்ள என்ன ஆவி இருக்கிறார்? அடிமத்தத்தின் ஆவி இருக்கிறார். பயம் நமக்குள்ள வந்துட்டு இருக்குதுன்னா நமக்குள்ளே அடிமத்தத்தின் ஆவி இருக்கிறார். அந்த அடிமத்தத்தின் ஆவி, அடிமத்தனத்தின் ஆவி அது நம்மிலிருந்து விட்டு மாறப்படணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க அடிமையாயிருக்க விரும்புதா? அதே நாம் சாத்தானுக்கு அடிமை அல்ல. நாம் அடிமத்தத்தின் ஆவியிலிருந்து விட்டு விட்டு நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறார். புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொள்ளட்டும். ஹல்லேலூயா. ஒரு புத்திர சுவீகாரத்தின் ஆவி நமக்குள்ள வரப்படட்டும். எத்தனை பேர் விரும்புகிறார்? ஆண்டவரே, என்னை புத்திர சுவீகாரத்தின் ஆவியால் நிரப்புங்க, என்னை ஒரு வல்லமையால் நிரப்புங்க, என்னை மேல் தெய்வீக பிரசனத்தால் நிரப்புங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம் பழையபடி வாழுறதுக்காக அல்ல, நாம் இப்போ கர்த்தருடைய ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு புது வாழ்வுக்குள்ள தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு புது அன்பு, ஒரு புது அபிஷேகம், ஒரு புது நன்மைகள், புது கிருபைகள் கர்த்தர் நம்மேல் ஊற்றுகிறார். அல்லேலூயா. ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது நாம் பயப்படுவதற்காக அல்ல. அப்போ நாம் சொல்லணும், எங்களுக்குள்ளே அடிமத்தனத்தின் ஆவி அல்ல, எங்களுக்குள்ள புத்திர சுவிகாரத்தின் ஆவி எங்களுக்குள்ள இருக்கிறார். தேவனுடைய வல்லமை எங்களுக்குள்ள இருக்கிறார். தேவனுடைய கிருபை எங்களுக்குள்ள இருக்கிறார் என்று நாம் புரியணும். 16-ஆமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது ரோமர் 8ஆம் அதிகாரம் അതിന്റെ 16-ஆமത്തെ வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியானவரோடு கூட சாட்சி கொடுக்கிறார். இந்த நாளுகளில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். அல்லேலூயா. ஆவியானவர் தாமே அதை சாட்சி கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நாம் எதை எடுத்து சொல்லுகிறார் என்றால், நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பயம் நம் வாழ்க்கையிலிருந்து விட்டு மாறப்படட்டும். அடிமத்தனத்தின் ஆவி நம்மிலிருந்து விட்டு மாறப்படட்டும். அடிமத்தனத்தின் ஆவி என்று சொல்லியா அநேகர் இந்த நாளுகளில் குடிப்பழக்கத்துக்குள்ளே இருக்கிறார். அது அடிமத்தனத்தின் ஆவி. அநேகர் இன்னைக்கு உலக பிரகாரமான வாழ்க்கையில் இருக்கிறார். அது அடிமத்தனத்தின் ஆவி. அநேகர் இன்னைக்கு கேம் விளையாடுவதில் அதிலே இன்ட்ரெஸ்டா இருக்கிறார். அது ஒரு அடிமத்தனத்தின் ஆவி. அதை உலக பிரகாரம் ஓடுவதில் சில பேர் இருக்கிறார். அது அடிமத்தனத்தின் ஆவி. இன்றைக்கு நம் வாழ்க்கையில் இருந்த அடிமத்தனத்தின் ஆவி விட்டு மாறப்படட்டும். நாம் எதுக்கும் அடிமையாயிருக்க கூடாது. சில பேர் நிறைய சாப்பிடணும் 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 சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கோம். சாத்தான் நம்ம சாப்பாடு கொடுத்து வியாதி கொடுத்து அழிக்க தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் ஏதோ ஒன்றில் அடிமையாயிருக்க கூடாது. நாம் அடிமத்தனத்தின் ஆவி அல்ல நம்மேல் இருக்கிறார். நம்மேல் இருக்கிறது புத்திர சுவீகாரத்தின் ஆவி. அந்த புத்திர சுவீகாரத்தின் ஆவி, தேவ வல்லமை, அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதனாலே ஞானும் நீங்களும் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விரும்புகிறார் இந்த நாளுகளில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கணும். அநேகர் சொல்லும், நாம் சபையில் போயிட்டு இருக்கிறார், தேவனை ஆராதிக்கிறார், கர்த்தரை துதிக்கிறார் என்னெல்லாம் சொல்லினாலும் நமக்குள்ளே எப்போதும் தேவ ஆவி தங்கி இருக்க வேண்டும்.
நமக்குள்ள எப்போது என்ன இருக்க வேண்டும்? தேவ ஆவி நமக்குள் தங்கி இருக்க வேண்டும். நாம் தேவனோடு கூட பயணிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படணும். ஞானும் நீங்களும் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறோம். ஆண்டவர் தங்கி இருக்கிற ஆலயம் அது உங்களுடைய சரீரமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கும்போது அவருடைய வல்லமை நமக்குள்ளே தங்கி இருக்கிறது. அவருடைய அபிஷேகம் நமக்குள்ளே தங்கி இருக்கிறது. அவரே நாம் அவரோடு கூட பயணிக்கிற பிள்ளைகளாய் நாம் ஆயிருக்கிறோம். அதனால திரும்பி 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 நாம் பயப்படுறவங்களாய் அல்ல. பயம் நம் வாழ்க்கையை ஆட்சி செய்யக்கூடாது. பயத்துக்குள்ளே நாம் வாழக்கூடாது. சாத்தான் நம்மை பயப்படுத்தக்கூடாது. நாம் அடிமத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்களாயிருக்கிறோம். எத்தனை பேர் நம்புகிறார்? இனியும் நாம் சாத்தானுடைய அடிமையாய் இருக்கக்கூடாது. இனியும் இந்த உலகத்துக்கு அடிமையாய் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸுக்கோ சாப்பாடுக்கோ அடிமையாய் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் அடிமையாய் இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்மை அவருடைய ஆவியை கொடுத்து நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய வல்லமை நமக்குள்ள தங்கி இருக்கிறது. கிறிஸ்து நமக்கு அவருடைய இரத்தத்தை கொடுத்து நம்மை விலைக்கு வாங்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புகிறார்? எல்லாரும் ஒப்பு கொடுக்கட்டும். ஆண்டவரே, நான் கர்த்தரே உமக்காக வாழ விரும்புகிறேன். நான் கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்க விரும்புகிறேன். பயத்தை என் வாழ்க்கையிலிருந்து எடுத்து மாற்றுங்க. எல்லா அடிமத்தனத்தின் ஆவியை என்னிலிருந்து எடுத்து மாற்றுங்க என்று நாம் சொல்லட்டும். எல்லாரும் கண்ணுகளை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். ஒரு தெய்வீக வல்லமையால் எங்களை நிரப்பும், தெய்வீக அபிஷேகத்தால் எங்களை நிரப்பும். எல்லா வியாதிகள் பலவீனதைகள் மறையப்படட்டும். கர்த்தரே, உம்முடைய வல்லமை உம்முடைய அக்கினி எங்கள் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களை பலப்படுத்தும், உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும், தெய்வீக கிருபையால் நிரப்பும். எல்லா எதிர் சக்திகள் அந்தகாரத்தின் கிரியைகள் இப்போ இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டும். இந்த நேரத்தில் தெய்வீக வல்லமை எங்கள் மேல் ஊற்றப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கிறிஸ்து எங்களில் வாழுகிறார் என்றும் அவருடைய ஆவி எங்களில் இருக்கிறார் என்றும் நாம் விசுவசித்து முன்னாடி கடந்து செல்ல நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்றும், ஆண்டவரே நாங்கள் உம்மோடு கூட பயணிக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்றும் இன்னைக்கு நீர் எங்களோடு கூட பேசியதுக்காக ஸ்தோத்திரம். அதனால் எல்லா அடிமத்தனத்தின் ஆவி எங்களை விட்டு மாற்றப்படுவதற்காக ஸ்தோத்திரம். திருப்பி திருப்பி நாங்கள் அடிமையாய் இருக்கிறதுக்காக அல்ல, கிறிஸ்து எங்களை சுதந்திரராக்கி இருக்கிறார். அவருடைய வல்லமையால் நாம் நிரம்பி வித பிள்ளைகளாயிருக்க ஆண்டவரே நீர் கிருபை செய்யும். இப்போ ஒரு அபிஷேகத்தின் வல்லமை நம்முடைய மேல் ஊற்றப்படுகிறார். ஒரு தெய்வீக வல்லமை போல் ஊற்றப்படுகிறார். தெய்வீக பிரசன்னம் நம்மேல் இறங்கி வருகிறார். ஆண்டவரே நீர் தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். ஒரு அக்கினியின் வல்லமை எங்கள் மேல் ஊற்றப்படட்டும். ஒரு அபிஷேகத்தின் வல்லமை போல் ஊற்றப்படட்டும். எல்லா தடைகள் மாற்றப்படட்டும். எல்லா குறைவுகள் மாற்றப்படட்டும். நீர் எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருப்பார். இந்த ராத்திரி வேளையில் கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.